யாருப்பா சொன்னது பாஜக தமிழர்களை புறக்கணிப்பாங்கன்னு சொல்லி? இப்ப பாத்தீங்களா, பாஜக தமிழரான cp radhakrishnan அவர்களை துணை குடியரசுத் தலைவர் வேட்பாளரா அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு மேல என்ன வேணும்? இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இப்போ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். ஆல்ரெடி துணை குடியரசுத் தலைவராக இருந்த ஜெகதீப் தன்கர் அவர்கள் வந்து எனக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னு அவரோட துணை குடியரசுத் தலைவர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டாரு. இந்த ஒரு விஷயத்துக்கு பல பேர் விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. உண்மையிலே அவருக்கு உடம்பு சரியில்லாமலாம் இல்லை, பாஜக ஃபோர்ஸ் பண்ணி அவரோட பதவியை ராஜினாமா பண்ண வச்சிருக்காங்க. ஏன்னா பாஜக அவங்களோட கூட்டணி கட்சிகளுக்கு ஒரு சில முக்கியத்துவத்தை கொடுத்தே ஆக வேண்டிய கட்டாயத்துல வந்து இருக்காங்க. அடுத்து துணை குடியரசுத் தலைவர் வேட்பாளரா நிதிஷ்குமாரை தான் வந்து அறிவிக்க போறாங்க. ஏன்னா இப்ப பாஜக அந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இஷ்டத்துக்கு ஊட்டி விட்டுட்டு இருந்தாங்க. இது மட்டும் இல்லாம பாஜக இவங்கள தான் அறிவிக்க போறாங்க, அவங்கள தான் அறிவிக்க போறாங்கன்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி பல பேர்களை வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா பாஜக பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் இந்த மாதிரி பேசிட்டு இருந்தாங்களோ அவங்க மூஞ்சிலாம் வந்து கரிய பூசுற மாதிரி எங்களோட பிளானே வேறப்பா, நாங்க வேற பிளான் வச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி இன்னைக்கு cp radhakrishnan அவர்களை துணை குடியரசுத் தலைவர் வேட்பாளரா வந்து அறிவிச்சிட்டாங்க. உண்மையிலே இந்த ஒரு விஷயம்தான் எல்லாத்துக்குமே ஒரு பெரிய ஆச்சரியமாயி போச்சு. ஏன்னா இவர் அறிவிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருமே கொஞ்சம் கூட எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. யாருமே எதிர்பாராத விஷயத்த வந்து பண்ணிருக்காங்க பாத்தீங்களா? இதுக்கு தான் எல்லாருமே பாஜக பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு கூட ஒரு சில பேர் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, பாஜக cp radhakrishnan அவர்களை வேட்பாளரை அறிவிச்சிருக்காங்க அப்படின்னா சும்மாவா அறிவிச்சிருக்காங்க? எல்லா கணக்கையும் கரெக்டா போட்டு பார்த்துதான்ப்பா அறிவிச்சிருக்காங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழகத்துல எலெக்ஷன் வரப்போகுது, அந்த எலெக்ஷனுக்காண்டி தான் பாஜக இப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஒரு சில பேர் பாஜக பண்ண இந்த ஒரு விஷயத்துக்கு விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா பாஜக பொறுத்த வரைக்கும் அவங்க எலெக்ஷனுக்காண்டி இந்த விஷயத்த பண்ணணும்னு நினைச்சிருந்தா அவங்க எங்க வேணா இதை வந்து பண்ணிருக்கலாங்க. ஏன்னா பீகார்ல தான் எலெக்ஷன் வரப்போகுது, வெஸ்ட் பெங்கால்ல கூட தான் வந்து எலெக்ஷன் வரப்போகுது. ஆனா அதெல்லாம் விட்டுட்டு cp radhakrishnan அவர்களை துணை குடியரசுத் தலைவர் போட்டிக்கான வேட்பாளராக அறிவிச்சிருக்காங்க அப்படின்னா அதுக்கு வந்து அவர் தகுதியானவர் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக வந்து நம்பியிருக்காங்க. ஏன்னா cp radhakrishnan அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் இன்னைக்கோ நேத்தோ பாஜகல இணைஞ்சவர் இல்லை, பல வருஷமா வந்து பாஜகல வந்து இருக்காரு. கோயம்புத்தூரோட எம்பியா கூட இருந்திருக்காரு, இப்போ கூட மகாராஷ்டிராவோட கவர்னரா வந்திருக்காரு. அதனால அவருக்கு இந்த பொறுப்பு கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக முடிவு பண்ணி இந்த ஒரு விஷயத்த வந்து போட்டிருக்காங்க. அதனால இவங்க எலெக்ஷனுக்காண்டி தான் பண்ணாங்க அப்படின்லாம் இதை ஈஸியா வந்து சொல்லிட முடியாதுங்க. ஆனா பாஜக பண்ணிருக்கிற இந்த ஒரு விஷயம் திமுகவுக்கு ஒரு பெரிய சிக்கலை ஏற்படுத்த போதுங்க. ஏன்னா இவ்வளவு நாள் திமுக பாஜக பார்த்து என்ன ஒரு விமர்சனத்தை வந்து பண்ணிட்டு வந்தாங்க அப்படின்னா, இவங்க தமிழர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதே இல்லை, தமிழர்களை புறக்கணிக்கிறாங்க அப்படின்னா பாஜகவை பார்த்து ரொம்ப நாளாவே விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு தமிழரை பாஜக குடியரசு துணைத் தலைவர் போட்டிக்கான வேட்பாளராக அறிவிச்சிருக்காங்க. இந்த ஒரு விஷயத்துக்கு வரவேற்பை திமுக தெரிவிச்சே ஆகணும். ஒருவேளை இந்த ஒரு விஷயத்துக்கு வந்து வரவேற்பு தெரிவிக்காம இதுக்கு வந்து திமுக எந்த விதமான ஸ்டாண்டையுமே எடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், திமுகவுக்கே இந்த ஒரு விஷயம் பேக் ஃபயர் ஆக ஆரம்பிச்சிரும். பல பேர் வந்து திமுக விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. என்னப்பா இவ்வளவு நாள் திமுக தமிழர்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கணும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு பேசிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப உண்மையிலே தமிழர்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும் போது எப்படி வந்து திமுக இந்த விஷயத்தை வரவேற்காம இருக்காங்க? அப்ப திமுக ஓட்டுக்காண்டி இரட்டை வேடம் போடுறாங்க அப்படின்னு இந்த மாதிரி விமர்சனத்தை திமுக மேல வைக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால இந்த விஷயத்துல திமுக என்ன மாதிரி ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க அப்படின்றத பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.